ஆனந்தமே அகத்தியம். அகத்தியர் அமர்ந்து அருளாட்சி செய்கின்ற கலியுக தேவ சித்த சபையை வணங்கி, மகத்துவமிக்க மகாசபையை, பேராற்றல் மிக்க பெருஞ்சபையை, சிவசபையை, ஞான சபையை, பொற்சபையை வணங்கி, கைலாய திருப்பணி நிகழ்த்துகின்ற நிகழுகின்ற அத்தகைய நிஜ நிலையிலே ஈசன் அமர்ந்து அற்புதம் நிகழ்த்துகின்ற அருந்தலத்தை வணங்கி, பெருந்தலத்தை வணங்கி, பெருமகா சிவதலத்தை சித்த வளாகத்தை வணங்கி, மத்திய கைலாயமாக இருக்கின்ற இத்தலமானது பிரதான கைலாயம் என இறைவன் திருவாய் மொழிந்தி நின்ற அற்புதமான இத்தகைய தலத்தினிலே ஒவ்வொரு நிலைகளிலும் ஒவ்வொரு உன்னத உயர் ஆற்றல்கள் அமர்ந்து அனுக்கிரகம் கொடுக்கின்ற ஒட்டுமொத்தமாக முக்கத்து முக்கோடி நவகோடி பேராற்றல்களும் சூழ்ந்து சிவத்திலே கலந்து சிவலிங்கமாக அமர்ந்த திருத்தலம் இது. அத்துணை நிலைகளும் ஒன்றாக இணைவதற்கு உண்டான அற்புதமான அத்தகைய அதிசூட்சம உன்னத உயர் சூட்சமம் யாதெனில் கலி யுகம் மாற்றம் காண அத்துணை அத்துணை இறை ஆற்றல்களும் ஒருங்கிணைந்து ஓர் ஆற்றலாக அது சிவ பிரபஞ்சமாக சிவமகா லிங்கமாக சிவசபையாக அமர்ந்திட்ட அற்புத நிகழ்வாகும் அந்நிகழ்வு என்பதை விளக்கி, அகத்தியம் அமர ஈசன் வந்து அமர்ந்து அத்தகைய பணிதனை நிகழ்த்தி நிகழ நிகழ பணித்த திருத்தலமாகும் இத்தலம். ஏகோபித்த ஏகாதசி நன்னாளிலே விஸ்வ சிவசபையாகவும் ஒவ்வொரு நிலை சஷ்டி திருநாளிலே திருமுருகனுக்குரிய அற்புதமான அரும்பெரும் ஆற்றல்கள் வலம் வருகின்ற திருமுருகன் அமர்ந்த திருச்சபை என்ற போதிலும் அற்புதமான சஷ்டி திருநாளிலே அபரிதமான ஆற்றல்கள் அதி உன்னத உயர் திருமுருக ஆற்றல்கள் அனுக்கிரகம் கொடுக்கின்ற அற்புதமான அறுபடை ஆற்றலுடன் மருதமலை ஆற்றலும் அற்புதமாக எங்கெங்கு எங்கெங்கு கந்தனின் ஆலயங்கள் உள்ளதோ அத்துணை நிலைகளிலும் ஒட்டுமொத்த ஒட்டுமொத்த ஆற்றல்கள் மிளிர்கின்ற அற்புதமான திருநாளாகும் இந்நாள் என்பதை விளக்கி, எங்கும் இல்லாத நிலையிலே அமைந்திட்ட திருச்சபை இது என்பதை கூறி, எத்தனையோ ஆலய நிலைகளும் அற்புதமான வழிபாட்டு தலங்களும் விண்ணுயர உயர்ந்த அற்புதமான கட்டிட நிலைகளும் இருந்த போதும் ஏதும் இல்லாத இத்தகைய திரு எல்லையிலே பெரு எல்லையிலே திருமகா சபையிலே பதினோர் ஆயிரமாக யுகம் இருந்த திருமகா வாலை சித்தன் என்கின்ற சிவமகா வாலை சித்தன் என்கின்ற யுகம் தாண்டிய சித்தன் அத்தகைய யுக நிலையிலை க கணக்கிட்டு சொல்ல முடியாத அளவிற்கு அத்துணை யுகங்கள் தவம் இருக்கின்ற அபரீத உன்னத உயர் ஆற்றல் அகத்திய பெருமான் திருவாயிலே இருந்து மொழிந்த அத்தகைய வார்த்தைகளை ஒன்று இரண்டு உங்கள் கவனத்திற்கு சொல்லி ஒட்டுமொத்த உன்னத உயர் ஆற்றல்களை யுக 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 புண்ணிய நிலைகளை தன்னகத்தே கொண்டு அமர்ந்து கங்கை சூழ தவம் இருக்கின்ற அத்தகைய பேராற்றலை வெளி எடுக்கின்ற அற்புதமான உன்னத உயர் சூட்சம் சூட்சமம் நிகழுகின்ற எல்லை இத்தலம் இத்தகைய சபை என்பதை கூறி அற்புதமான அத்தகைய ஆற்றல் பிரபஞ்சம் முழுவதும் இங்கிருந்து புண்ணிய நிலைகளின்பால் பகிரப்பட்டு அற்புதமாக சபை நாடி வருகின்ற மாந்தர்கள் யாவருக்கும் பகிரப்பட்டு ஆங்காங்கு இருக்கின்ற உன்னத உயர் பயணம் இருக்கின்ற சித்த சிவ பயணம் இருக்கின்ற அத்துணை மாந்த நிலைகளுக்கும் அத்தகைய அனுக்கிரக நிலைகளை கொடுத்து அவர் இறைவழி அவர்கள் இறைவழி சித்தவழி சிவவழி தர்மத்தின் வழி பயணிக்கின்ற போது இவ்வெல்லையிலே இருந்து பிரபஞ்சம் முழுவதும் சூட்சமமாக பகிர்வு நிலையானது அருளப்படுகிறது என்கின்ற அற்புதமான அத்தகைய ரகசிய நிலைதனையும் விளக்கி நமக்கே தெரியாத உன்னத உயர் இறை சூட்சம நிகழ்வுகள் இவ்வெல்லையிலே இத்தலத்திலே இச்சபையிலே நிகழ்கின்றது என்பதை கூறி அதன் பயனாக இங்கு வருகின்ற மாந்தர்கள் அத்தகைய நான் என்ற நிலையினை துறந்து எமக்கு ஒன்றும் தெரியாது ஒன்றும் அறியாது, யாம் இத்தகைய பிரபஞ்சத்திலே ஒரு துளியிலும் துளியிலும் கண்ணுக்கு தெரியாத ஒரு நிலை என்பதை கொண்டு அனைத்து நிலைகளும் ஈசனால் கொடுக்கப்பட்டது என்கின்ற உயர் உண்மை தத்துவத்தை உணர்ந்து மாயை நிலைகளிலே இருந்து விலகி கற்ற விஷயங்கள் எல்லாம் மீண்டும் மீண்டும் உரைப்பது போல் நாம் கற்ற விஷயங்கள் எதுவுமே இந்த பிரபஞ்சத்திலே கடுகளவிலும் அணுவளவு கூட கிடையாது என்பதை மனதிலே கொண்டு மகேஸ்வர மகேஸ்வரனின் உன்னத உயராற்றலே உத்தம பிரபஞ்ச ஆற்றலே முழுமையான ஆற்றல் முழுமையான ஞானம் முழுமையான அறிவு என்பதை அனைவரும் சிந்தையில் ஏற்று இத்தகைய சிவ எல்லையிலே சிவதலத்திலே சிவகூடத்திலே குழுமுகின்ற போது அவர்களின்பால் அனுக்கிரகங்கள் வழங்கப்பட்டு ஆசீர்வாதங்கள் அருளப்பட்டு அற்புதமாக அவர்களை அரவணைத்து அவர்களின் வினை நிலைகள் படிப்படியாக தகர்த்தெறியப்பட்டு தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் வினைப்பயனால் செய்த அத்தகைய நிலைகள் அத்தகைய பஞ்ச நிலைகளால் கொண்ட அத்தகைய ஆசையின்பால் அத்தகைய லோப காம குரோத லோப மத மாச்சரிய நிலைகளின்பால் பஞ்ச இந்திரியங்களின் தூண்டுதலால் இகலோகத்திலே செய்யப்பட்ட ஜன்மா ஜென்மங்களில் செய்யப்பட்ட பாவ நிலைகள் ஈசனால் ஈசனால் கண இனம் காணப்பட்டு அற்புதமாக அவர்கள் செய்கின்ற நல்வினை, நல்நிலை, நல் எண்ணங்கள், நற்பயண நிலைகளை மனதிலே கொண்டு அவர்களுக்கு பிரபஞ்சத்திலே இருந்து ஈசனின் அற்புதமான அத்தகைய அருட்கருணையினால், சிவகருணையினால், சித்த கருணையினால் அற்புதமான அத்தகைய திருமகா வாலை சித்தனின் புண்ணிய கணக்கிலடங்கா அத்தகைய புண்ணிய நிலைகளிலே இருந்து புண்ணியத்தை பகிரப்பட்டு அற்புதமாக அவர்களுக்கு வருகின்ற இடர்கள், இன்னல்கள், துன்பம், துயரங்கள் களையப்பட்டு வணங்கி நிற்கின்ற அத்தகைய நவ கோள்களின் சஞ்சாரத்திலே இருந்து திருமுருகன் திருச்சபை என்பதனால் வணங்கி நிற்கின்ற கோள்கள் வருவோர்களை வருகோர்களை வருடி குடிக்கின்ற நிலையிலே அத்தகைய அவர்களுடைய நிலையினை எடுத்து இடர் நிலையினை கொடுக்காமல் விலகி நிற்கின்ற அற்புதமான நிகழ்வு இச்சபையில் உன்னத உயர் சூட்சமமாக நிகழ்ந்து கொண்டு இருக்கின்றது என்பதை அனைவருக்கும் பகிர்ந்து, இடர்களைய, இன்னல்களைய, துன்பங்களை, துயர்களைய வாழ்விலே ஊழ்வினையால் ஏற்படுகின்ற அத்தகைய தலை தடைகள் களைய நற்சபையின் தொடர்பிலே இருக்கின்ற போது அத்துணை நிலைகளும் சித்தர்களின் பார்வை பட்டு சிவ பார்வைப்பட்டு சிவ பேராற்றலின் அற்புதமான அத்தகைய அத்தகைய அதி உன்னத அக்னி நிலைகளிலே எரிக்கப்பட்டு நல்ல அனுக்கிரகம் பெற்று நற்சபையில் செழுமையாக வள வளம் வருகின்ற அத்தகைய செம்மையான பாதைகள் உங்களுக்கு அமைத்து கொடுக்க சித்தர்களும் தேவர்களும் அற்புதமாக தயார் நிலையிலே உள்ளார்கள் என்பதை அற்புதமான இத்தகைய தருணத்திலே தெரிவித்து, இன்றைய அற்புதமான நாளிகை பொழுதினிலே சஷ்டி திதியிலே நடந்திட்ட அற்புதமான உயர் உன்னத பூஜை முறைகளை ஏற்று கணங்களும் திருமுருக படைகளும் ஆனந்த நிலையிலே, அற்புத நிலையிலே, உக்ர நிலையிலே, உயர் நிலையிலே சங்கமித்து நிற்கின்ற அற்புதமான இத்தகைய தருணமதிலே வேல் பகிர்வு நிகழ்வுக்கு உண்டான நிகழ்வு இன்றைய நாளிலே இருந்து சூட்சமமாக இவ்வெல்லையிலே தொடங்கிவிட்டது என்பதை பறைசாற்றி இன்றைய தருணத்திலே ஆதி கைலாய சிவசூட்ச நூல் என்கின்ற அற்புதமான பெருநூலிலே இருந்து, பெரும் பேழையிலே இருந்து, சிவபீழையிலே இருந்து, சித்த பேழையிலே இருந்து திருமுருகனை அழைப்பதற்கு முன்பாக ஆனைமுகன் எனும் அற்புதமான அதி உன்னத உயர் பேராற்றலாய் ஒட்டுமொத்த நிலைகளையும் தன் நெற்றிப்பொட்டிலே வைத்து அமர்ந்து அரசாளுகின்ற அத்தகைய கணபதியின் திருவடி பணிந்து அவர் சூழ தவம் இருக்கின்ற சித்த கூட்டங்களை வணங்கி அற்புதமான மகா சபையிலே அமைந்திருக்கின்ற சூட்சம நிலையிலே அமர்ந்திருக்கின்ற உன்னத உயர் பரிவார ஆற்றல்களை வணங்கி சூட்சம பெரு நிலைகளை வணங்கி அடுக்கடுக்கான சபைகள் அனைத்தையும் வணங்கி உயர் சபையை உன்னத சபையை வணங்கி அற்புதமாக வடிவமைத்து அமர்ந்திருக்கின்ற தலைமை மாமுனியாம் அகத்திய பேராற்றலை வணங்கி, சிவவனத்திலே தவம் இருக்கின்ற சித்த கூட்டங்களை வணங்கி, பாம்பாட்டி பெருமகனாரை வணங்கி, விஸ்வமித்திர மகனி மகரிஷியை வணங்கி, கொடிமரங்களை வணங்கி, இயல்பு கொடிமரம், சூட்சம கொடிமரம், நற்கொடிமரங்களை வணங்கி, நற்சபையிலே பொற்சபையிலே பொன்னம்பல மகாசபையிலே பால திரிபுரனின் சுந்தரி பால திரிபுர சுந்தரியின் ரூபமாக அமர்ந்திருக்கின்ற எழில்மிகும் தேவியாம் ஏற்றமிகும் தேவியாம் வடை திசை நோக்கி வளம் கொளிக்கும் செழுமையான செம்மையான இத்தகைய பிரதேசத்தை இத்தகைய எல்லையை காத்து வருகின்ற அற்புதமான அத்தகைய அன்னையின் வடக்குவா செல்வியின் திருவடி பணிந்து அரவணைத்து அமர்ந்திருக்கின்ற அற்புதமான கௌரி அம்பாளை வணங்கி அறுபத்தோரு இருபத்தோரு நிலைகளுடனே பவனி வருகின்ற வலதுடை சாஸ்தாவை வணங்கி வரமருளும் சபையிலே வந்தோர்களை வளம் கொளிக்க வைக்கும் அற்புதமான அரும் சபையிலே ஒட்டுமொத்த கருப்பண்ண ஆற்றல்களை ஒருங்கிணைத்து சைவ நிலையிலே அமர்ந்திருக்கின்ற கருப்பண்ண சாமியை வணங்கி இயல்பு கொடிமரத்திலே அமர்ந்திருக்கின்ற தர்மராஜனையும் தேவேந்திர பெருமகனாரையும் வணங்கி தேவர்கள் அமர்ந்த சபையிலே தேவாதி தேவனின் அற்புதமான படைத்தலைவனாம் திருமுருகன் திருமுருகன் எம்பெருமான் தென் பக்கம் நோக்கி தென் திசை நோக்கி அற்புதமான ஆட்சிதனை பிரபஞ்ச ஆட்சிதனை யுகம் கடந்து தன் திருக்கரங்களிலே ஏந்தி முடிசூடி அன்னையர்களுடனே அப் அற்புதமாக அன்னை இருவரும் அன்னையர்களுடனே அற்புதமாக அத்தகைய அத்தகைய முப்பத்தி இரண்டு கரங்களிலும் ஆயுத நிலைகள் தாங்கி உக்ரமூர்த்தியாக ஞானர மூர்த்தியாக சுந்தர மூர்த்தியாக சுடரமர்ந்த மூர்த்தியாக பெருமகனாக பேராற்றல் கொண்டவனாக பெருஞ்சபையின் மன்னனாக பிரபஞ்ச மன்னனாக அமர்ந்திருக்கின்ற அற்புதமான கதிர் வேலனை கந்தனை வணங்க அத்தகைய வீரபாகு தேவனை வணங்கி அற்புதமான பகவானை வணங்கி சிறிய திருபடியாம் ஆஞ்சநேய பெருமகனிடம் வணங்கி ஆற்றல் மிக்க ஆதி கைலாய உன்னத உயிர் உயர் கைலாய பிரபஞ்ச மகா கூரை கீழ் திருந்திலத்தில் உள் நுழைந்து படி பணிந்து திரு வணங்கி வலம் வந்து வணங்கி அற்புதமான அரும் சபையிலே ஆற்றல் ஒரும் சபையிலே அத்தகைய சூட்ச கொடிமரத்தை வலம் வந்து அணையா ஜோதியை வலம் வந்து அற்புதமாக அல்ல குறையாத அச்சய பாத்திரம் கொடுத்து அமர்ந்திருக்கின்ற அன்னபூரணியை வணங்கி அருள் அளிக்கும் பொருள் அளிக்கும் பெருமகா சபைதனிலே வள்ளல் பெருமானின் ஆற்றலை வணங்கி நற்கொடிமரத்திலே ஆதாள பாதாளத்திலே அமர்ந்திருக்கின்ற சிவமகா வாலை சித்தரை வணங்கி மேல்நிலையிலே அமர்ந்திருக்கின்ற தேவியர் மூவரையும் வணங்கி அற்புதமான மும்மூர்த்தி பேராற்றல்களை வணங்கி மகா சபையிலே மகத்துவமிக்க சபையிலே எழில் ஏடு தடத்தில் அமர்ந்திருக்கின்ற அற்புதமான சிவப்பிரபஞ்சமாக சித்த பிரபஞ்சமாக உன்னத பிஞ்ச பிரபஞ்சமாக உயர் சிவ பிரபஞ்சமாக அமர்ந்திருக்கின்ற சிவவேலையை சித்த வேலையை மகாவேலையை சிவ ரகசியத்தை சித்த ரகசியத்தை சிவ பிரபஞ்சத்தை திறக்க எத்தனித்து அதன் முன்பாக தவம் இருக்கின்ற பத்து அவதார நிலைகளை வணங்கி அருட்காவல் திருக்காவல் புரிகின்ற அற்புதமான அத்தகைய அத்தகைய சக்கரத்தை சரவணபவ சக்கரத்தை சடாட்சர சக்கரத்தை சண்முக சக்கரத்தை வணங்கி அதன் மேல் சுழலுகின்ற தச அவதார நிலைகளின் ஆயுத நிலைகளை வணங்கி அருள் நூல் திறக்க பெருநூல் திறக்க பெருமகா நூல் இருக்க போற்றிகள் புகழாரங்கள் சூடி பெரு நூலுக்கு அத்தகைய அத்தகைய சூட்சம நிலையிலே அற்புதமான ஈரேழு பதினாலு லோகங்களிலும் உள்ள புனித நிலைகளை அற்புதமாக சமர்ப்பணம் செய்து இத்தகைய தருணத்திலே பூத்திட்ட மலர்கள் அனைத்தையும் சமர்ப்பணம் செய்து அருநூலை பெருநூலை பெருமகா நூலை போற்றிகள் கூறி பெருமகா நூல் திறந்து அற்புத பேழை திறந்து அருள் பேழை சிவவேலை சித்தமகா பேழை திறந்து அகத்தியத்தை வணங்கி அற்புதமாக ஆனைமுகனை வணங்கி அருள் பேழையிலே இருந்து அற்புத பேழையிலே இருந்து சிவபேழையிலே இருந்து சித்த வேலையிலே இருந்து உன்னத உயர் வேலையிலே இருந்து கிட்டா பொருளிலே இருந்து கிடைக்கா பொருளிலே இருந்து சிவ பொக்கிஷத்திலே இருந்து சித்த பொக்கிஷத்திலே இருந்து உன்னத உயர் உத்தம பெருமகா ஆற்றலிலே இருந்து ஆற்றலின் ஆற்றலாய் அற்புத பேராற்றலாய் அரு முகனாய் அறுபடை வீரனாய் அமர்ந்திருக்கின்ற ஆறு முக முகனை சபையின் ஆசானாய் சபையின் மன்னனாய் மகத்துவமிக்க இறையாய் அமர்ந்திருக்கின்ற இறை பெருமகனை கலியுக வரதனை கந்தனை வருக வருக என கடம்பனை வருக வருக என கதிர்வேலனை வருக வருக என செல்வக்குமரனை செந்தில் ஆண்டவனை அப்பனை ஐயனை ஆறுமுகனை வருக வருக என வருக வருக என வருக வருக என போற்றி புகழ்ந்து போற்றி புகழ்ந்து சரவணா போற்றி சண்முகா போற்றி கந்தா போற்றி கதிர்வேலா போற்றி செல்வ குமரா போற்றி செந்திலகம் கொடுத்தவா செந்திலகத்திலே அமர்ந்தவா போற்றி போற்றி என போற்றிகள் கூட முப்பத்து முக்கோடி தேவர்களும் நவகோடி சித்தர்களும் சூழ்ந்திருக்க பெருமகனே பேராற்றல் கொண்டவனே பெரும் கருணை வடிவமே வருக வருக என வருக வருக என சரவணனை சண்முகனை கந்தனை கடம்பனை கதிர்வேலனை வரவேற்று வரவேற்று திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து அமர்ந்திருக்கிறோம்.
நவகோள்களின் நிலைகள் அரசாளும் பிரபஞ்சத்தை சபை கண்டு அப்பிரபஞ்சத்தை ஆளுகின்ற அற்புதமான ஆதி கைலாய சிவசூட்சம நூல் அமர்ந்த ஏகன் பரம நிலை கொண்டு அமர்ந்து பல்பிரம்ம சிவவிஸ்வ சபையாக விளங்கும் இச்சபைதனில் ஏற்றமுற நடந்தேறிய சஷ்டி பெருவிழா இகலோகத்தில் நடந்தேறிய நல் கைலாய திருவிழாவாய் காட்சி கண்ட இச்சபையில் காட்சியை கண்டவன் சபையில் யாம் திருமுருகன் வேல் ஆயுதனாக வந்து அமர்ந்தோம் சித்தனே.
சரவணா போற்றி, சண்முகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி போற்றி.
இணைத்து அமர்ந்த இச்சபைதனில் ஏற்றமுற நடந்திய அற்புத திருப்பிரபஞ்ச பூஜைதனிலே அபிடேக நிகழ்வுகள் கண்டமர்ந்தவன் கண்டு அமரர் சபையில் அமர்ந்த அவனாக இவன் அமர்ந்து இவன் அவனாக மாறிய நல் தருணம். அத்தருணமதை கண்டுணர்ந்தோர் யாவரும் அவனோடு வந்து தவமிருந்த நல் தருணங்களிலே ஏற்றமுற நடைபெற்ற தவ பகிர்வு நிலை, தவ ஆற்றல் பகிர்வு நிலைதனை அத்துணை பகிர்வுகளையும் தன்னோடு இணைத்து கொண்ட மகாசபை பிரபஞ்ச மகாசபை பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சபையினுடைய ஆசானுக்கு திருமுருகன் யாம் நல் ஆசிகள் வழங்கி
போற்றி போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி போற்றி.
இணையில்லா ஈடில்லா இருபெரும் நிலையில்லா ஒரு நிலை என்று தன் நிலை ஒரு நிலை கண்டு வருவோர்களுக்கு அந்நிலையை ஒரு நிலையாய் கற்றுத்தரும் நற்சபை ஆசானின் இல்லாளுக்கும் நல்லாசிகள் வழங்கி இருவரும் நிலை ஒன்றாய் கலந்திருந்த அத்தகைய நிலைதனை உலகோர்க்கு பறைசாற்றும் சிவசக்தி நிலையாய் கண்ட பூஜை நல் தருணம் சித்தனே சிவசபை ஆசானின் சீடர்களே வந்தமர்ந்து யாவருக்கும் சிவபூஜை சிவபிரம்ம விஸ்வ அற்புதமான பூஜை கண்ட யாவருக்கும் யாம் சஷ்டி திதி திருவிழாவின் ஆசிகள் வழங்கி நல்லோர்கள் மட்டும் கூடும் சபை என்ற இந்நிலை அந்நிலை நல்லோர்கள் கூடிய சபை இன்று நல்லோர்கள் மட்டும் கூடுகின்ற சபை. வருவோர்கள் எவ்வடிவம் கொண்டு வந்தவர்களாக இருந்த பொழுதும் அமர்ந்து சற்சங்க நிகழ்வுதனில் ஆசிகள் பெறுகின்ற பொழுது அவர்கள் நல்லோர்களாய் மாறும் தன்மைதனை பறைசாற்றும் சபைதனில் பெருமாசியை பெருமகா ஆசியாய் பெற வந்த சீடர்களுக்கு யாம் திருமுருகன் நல் ஆசி வழங்கி ஏற்றம் எங்கிருந்து வருகின்றது? அகத்தியன் கூறியவாறு இரக்கம் கொண்டால் ஏற்றம் வரும் என்னும் நிலைதனை அற்புதமாய் கற்றுத்தரும் நற்பிரபஞ்ச சற்சங்க விழாவில் திருமுருகன் யாம் வந்து அமர்ந்ததில் எம் திதி திருவிழா அல்ல இது, அகத்திய திதி திருவிழாவாக அத்துணை பூஜை முறைகளிலும் அகத்தியன் தலைமை ஏற்று நடத்துகின்ற ஆசான் வடிவிலும் சீடர்கள் வடிவிலும் அகத்தியம் பல்வேறு அகத்தியம் அமர்ந்து தவம் கண்ட காட்சிகளை கண்ட தேவர்கள், தேவர்களின் தவத்திற்கு ஈடான தவத்தினை பெற்ற பிரபஞ்சமகா சபை இதுவென்று அமரர்கள் அமர்ந்து வாழ்த்துகின்ற நற்சபை இச்சபை என்று யாம் திருமுருகன் நல்லாசிகள் வழங்குகின்றோம். வழிபடுதல், வணங்குதல், சரணாகதி என்னவென்று சிவத்தின் அருகிலிருந்தோர் கூறுகின்றவாறு சிவத்தை அருகில் வைத்து சிவத்தை உள் வைத்து உணர்த்துகின்ற இகலோக பிரபஞ்ச சபை இது, இகலோக கைலாய சபை இது என்று வானுலகில் நின்று உலாவுகின்ற அற்புதமான தேவர்களும் வானவர்களும் சிவகணங்களும் சித்த கணங்களெல்லாம் உற்று நோக்கி வந்து இச்சபைதனிலே அமர்ந்து ஒவ்வொரு பூஜை முறைதனிலும் வந்து அமர்ந்து தவமிருப்போர்களுக்கு அவரவர்களுடைய ஆற்றலை பகிர்கின்ற நல்பகிர்வு தளமாக இருக்கும் இத்தலமதிலிருந்து வேல்தனை பகிர்வதில் எத்தகைய குறை என்று அத்துணை கணங்களும் வாழ்த்தி நிற்கின்றன. சித்தனே, அன்றைய வேல் பகிர்வு நாள் சஷ்டி திதி திருவிழாவிற்கு முதல் நாள் பகிர்கின்ற அத்தகைய பகிர்வு தினத்தின் முன்னோட்ட நிகழ்வாக இன்று நடந்த அற்புதமான இத்தகைய அருண்காட்சி. சிவமைந்தன் மூத்த மைந்தன் இயல்பு கொடிமரத்தினை தன் துதி கையால் ஏந்தி எடுத்து அற்புதமாய் அறுபடை திரு வீடுகளுக்கும் சென்று அங்கிருக்கும் ஆற்றலோடு பிரபஞ்சம் உள் சென்று மேலிருந்து அத்துணை தலங்களுக்கும் வேல் பகிர்ந்த சூட்சம முன்னோட்ட நிகழ்வு நடைபெற்ற சஷ்டி திதி திருவிழா இவ்விழா என்று யாம் திருமுருகன் நல்லாசிகள் வழங்கி ஏற்றமுற சஷ்டி விழாவில் கண்டு அமர்வோர்கள் யாவருக்கும் சம்ஹார சடாட்சர தீட்சைதனை சூட்சமமாய் பெறுகின்றார்கள். தன் உடல் கூறுகள், தன் உடலியல் கூறுகளிலும் தன்னுடைய அறிவு கூர் முனைகளிலும் இருக்கக்கூடிய அத்துணை குறைகளையும் நீக்குகின்ற வண்ணமாய் சம்கார சடாட்சர சரவணபவ அட்சரம் ஒவ்வொருவருடைய அற்புதமான சரீரத்திலும் கலக்கின்ற தவ நிகழ்வு கண்ட சபையில் திருமுருகன் அமர்ந்து சற்சங்க விழாவில் கலந்து அமர்ந்திருப்போம் நல் ஆசியோடு என்றுரைத்து சித்தனே அகத்தியனை அழைத்து நல்லாசி பெற திருமுருகன் அமர்ந்திருக்கின்றோம் யாம்.
சரவணனே போற்றி, சண்முகனே போற்றி, கந்தனே போற்றி, கடம்பனே போற்றி, கதிர்வேலனே செல்வக்குமரனே செந்தில் ஆண்டவனே திருச்சபை திருமகா சபை பெருஞ்சபை பெரும் பிரபஞ்ச சபையிலே மன்னனாக அமர்ந்து மன்னனாக அமர்ந்து அற்புதமான அன்னையர்களுடனே அனுக்கிரகம் கொடுக்கின்ற அற்புத மூர்த்தியே போற்றி, சிவபுத்திரனே போற்றி, சித்த பெருமகனே போற்றி போற்றி என கந்தனை கடம்பனை கதிர்வேலனை செல்வக்குமரனை செந்தில் ஆண்டவனை போற்றி, கந்தனுக்கு கடம்பனுக்கு கதிர்வேலனுக்கு செல்வக்குமரனுக்கு செந்தில் ஆண்டவனுக்கு திருச்சபை அமர்ந்தவனுக்கு திருவருள் புரிபவனுக்கு பெருஞ்சபை அமர்ந்தவனுக்கு பேரருள் புரிபவனுக்கு பெருமகா ஞானிக்கு அரோகரா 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 என அற்புதமாக.